தமிழக மாநிலத்தை மிகவும் மோசமாக திமுக அரசு மாற்றியிருப்பதாக முன்னாள் அமைச்சர் Jayakumar குற்றம் சாட்டியுள்ளார்.
இல்ல, கண்டிப்பா. இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு திமுக வந்து ஒரு மாற்று அரசு. திமுகன்றது ஒரு என்ன சொல்றதுன்னா எங்களுக்கு பிடிக்காத ஒரு அரசு. திமுகவை பொறுத்தவரை மக்கள் விரோத அரசு. திமுக பொறுத்தவரை போதை வந்து தவழுகின்ற அரசு. திமுக பொறுத்தவரை சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட அரசு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய இது வண்டலூர்ல ஒன்றிய செயலாளர், அந்த ஒன்றிய செயலாளர் திமுக ஒன்றிய செயலாளர், அவருக்கே பாதுகாப்பு இல்லை. அவரை வெடிகுண்டு வீசி வெட்டி தாக்குதல் பண்ணிட்டு கையும் எடுத்து வெட்டி தூக்கின்னு போயிட்டானுங்க, கையும் தூக்கின்னு போயிட்டானுங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு மோசமான அளவுக்கு வந்து ஒரு சட்ட அலங்கு வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைந்திருக்கின்ற ஒரு நிலை. அது மட்டும் இல்லாம இப்ப தலைமை செயலகத்திலேயே செக்ரட்டரியேட்லயே வெடிகுண்டு வீச போற சொல்லி ஒரு மிரட்டல் இருக்கு. இப்போ அங்க பார்த்தா அந்த சைடு போக முடியல, போலீஸ்ல எல்லாத்தையும் செக் பண்றாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா ஒரு வெடிகுண்டு கலாச்சாரம், அதே போன்று போதை கலாச்சாரங்கள், சட்ட ஒழுங்கு சீர்குலைவு இருக்கிற நிலையில மோசமான மாநிலம், இந்தியாவில் the worst state அப்படின்னா பார்த்தீங்கன்னா dmk ஆளுகின்ற இந்த விடிய அரசு ஆளுகின்ற தமிழ்நாடு தான். அந்த வரி பகிர்வுன்றது வந்து ஒரு சீரானதாக, ஒரு நியாயமானதாக, சம அளவில் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனா இதை கூட அவங்க வந்து கேட்க வந்து தவற சும்மா சொல்லுவாங்க ஒழிய இதுக்கு எந்த அழுத்தமும் கொடுக்க மாட்டாங்க. அதனால முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற, தமிழ் மக்களை வஞ்சிக்கின்ற ஒரு ஆட்சி, ஒரு கட்சினா திமுக தான். ஓகே.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.